Trichy Vayalur Murugan கோயிலுக்கு வந்த பக்தரை ஜீயபுரம் டிஎஸ்பி இழிவுபடுத்தி ஒருமையில் பேசியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கூடுதல் தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இப்ப திருச்சி வயலூர் முருகன் கோயில பக்தர் ஒருவரை டிஎஸ்பி இழிவாக ஒருமையில் பேசக்கூடிய வீடியோ காட்சி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதன் பின்னணி என்ன? அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? இந்த சம்பவம் தொடர்பாக கூடுதல் தகவல்களை தர காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இப்ப திருச்சி வயலூர் முருகன் கோயில்ல பக்தர் ஒருவரை டிஎஸ்பி இழிவாக ஒருமையில் பேசக்கூடிய ஒரு வீடியோ காட்சி வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது அங்கு? அந்த காவல்துறை அதிகாரி மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா தற்போது?
கண்டிப்பா பூர்ணிமா, ஆஹ் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நேற்று திருச்சி வயலூர் முருகன் கோவில்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக பால் காவடி, பன்னீர் காவடி மற்றும் மொட்டை அடித்து தங்கள் குடும்பத்தோடு வந்து நேர்த்திக்கடன் செலுத்த வருகை தந்திருந்தனர். இந்த நிலையில வந்து வழக்கமா வந்து கோவில் திருவிழாவில வந்து வடக்கு வாசல் மற்றும் தெற்கு வாசல் வந்து திறந்திருக்கும். நேற்று வந்து தெற்கு வாசல் திறந்து இருப்பது வந்து தடை செய்யப்பட்டதனால் பல மணி நேரமாக வந்து ஒரே வாசல் வழியாக உள்ளே சென்று வருவதால் ப- பக்தர்கள் கூட்டம் அஹ், மிகுந்த நெருக்கடிக்கு ஆளாகினர். இந்த நிலையில வந்து பக்தர் ஒருவர் குடும்பத்துடன் கோயிலுக்குள் செல்ல முயன்ற போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த டிஏபுரம் டிஎஸ்பி பழனி என்பவர் வந்து அந்த பக்தரை வந்து தகாத முறையில் உரிமையில் பேசினார். காலணியால் அடித்தேன் என கோவிலுக்குள் முன்பு நின்று கொண்டு அவர் பேசியது வந்து அங்கிருந்த பக்தர்களிடையே பெரிய முகம் சுளிக்க வைத்தது. அது அந்த பக்தர் ஒருவர் வந்து அவருடைய குடும்பத்துடன் உடன் மொட்டை அடித்துக் கொண்டு முருகனை தரிசனம் செய்வதற்காக உள்ளே செல்ல முயன்ற போதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றது. அவர் வந்து தவறாகவே அந்த பக்தர் நடந்து கொண்டிருந்தாலும் காவல்துறையினர் வந்து அவருக்கு முறையாக அறிவுறுத்தி அவரை வரிசையில் செல்ல அறிவுறுத்திருக்கலாம். ஆனால் வந்து ஒரு காவல்துறை உயர் அதிகாரி இது போன்று வந்து பொதுமக்கள் மத்தியில் பேசியது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று வந்து அமைச்சர் பொன்முடி பேசிய வீடியோ வந்து வைரலான நிலையில், பெண்களை பற்றி பேசிய நிலையில் தற்போது காவல்துறை அதிகாரி ஒருவர் இப்படி ஒருமையில் பக்தரை அவ அவதூறாக பேசியது வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த வீடியோ வந்து நேற்று எடுக்கப்பட்ட வீடியோ வந்து இன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதுவரை காவல்துறை சார்பில் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்பது இதுவரை எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் வரவில்லை என்றாலும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் காவல்துறை அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலும் தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளவரசன்.